C S K Darbar.
Welcome to C S K Darbar. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு நல்ல மசாலா டீங்க. இன்றைக்கி வெளியில் நல்ல மழையா, சரி ஒரு நல்ல அமக்கலமாக ஒரு டீ போட்டு குடிக்கணும் போல் ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ அதனால் நல்லா ஒரு chai போட்டு நம்ம ரெடி பண்ணி குடிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு டீஸ்பூன் டீ தூள், அதுக்கப்புறம் இஞ்சி, பட்டை, கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு பெப்பர், மூணு டீஸ்பூன் சுகரு, ஒரு டம்ளர் வாட்டர், ஒரு டம்ளர் ஹோல் மில்க், நல்லா திக்கான மில்க் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம மசாலா அடிக்கிறதுக்கு உரல், அப்புறம் வடிகட்டி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா வந்து அடித்து எடுத்துக்க போகிறோம். அந்த உரலில் மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன், பட்டை பட்டை ஒரு பீஸு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பெப்பர், கொஞ்சம் இஞ்சி. இதை போட்டு நல்லா இடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி, ஈக்குவல் மெஷர் எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் பால். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறோம். அது கூட நம்ம இடித்து வச்ச மசாலாவையும் போட்டுக்கிறோம். மசாலா டீனாலே வச்சுக்கோங்களேன், எப்போதுமே வந்து train ஞாபகம். train ல வந்து chai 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 அப்படின்னு சொல்லிட்டு வர்றது. அதுக்கப்புறம் நான் காலேஜ் படிக்கும் போது canteen ல வந்து டீ தான் வாங்கி குடிப்பேன். அங்கே காஃபி குடிக்க மாட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் canteen ல டீ. ஸோ நல்லா மசாலா வந்து தண்ணியில் வந்து நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்கணும். அதோட எசன்ஸ் ஃபஸ்ட்டு இறங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம டீ தூள் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிறோம். இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு டீ போட்டுட்ருக்கேன். நல்லா ஒரு பெரிய டம்ளர் வரும், ரெண்டு பேர் பை டூ கூட அடிச்சுக்கலாம்.
நல்ல கொதி வரணுமோ?
நல்லா டீ வந்து இந்த இது வந்து நல்லா எசன்ஸ் இறங்கணும், நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு டீ தூள். நல்லா கொதிச்சதுனால இந்த சமயத்தில் ஒரு டம்ளர் பாலை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ
நல்ல வாசனையாக இருக்கே.
Masala tea ஆல்வேஸ் வந்து செம சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு பஜ்ஜி இருந்ததுன்னா தேவாமிர்தமாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் சுகர், உங்களுக்கு நல்லா கொஞ்சம் சுகர் பிடிக்கும்னா கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். பாருங்களேன், அந்த கலரு, அந்த வாசனையே அப்படியே அந்த பட்டை, கிராம்பு, அப்புறம் அந்த ஏலக்காய், இஞ்சியோட வாசனை அப்படியே வந்து குடிக்கணும் போல இருக்கும். சில பேர் நிறைய பால் சேர்த்துருவாங்க. பால் சேர்த்தா வந்து சம்டைம்ஸ் வந்து அது வாயில் வந்து ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் பால் தான் கரெக்டான ரேஷியோ. ரொம்ப நல்லா இருக்கும். ஹோட்டலில் கொடுக்குற டீ மாதிரி இருக்கும். இந்த மசாலாவோட ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா. இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ டீ நல்லா இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி டீனாலே எனக்கு இன்னொரு ஞாபகமும் வரும். நான் ஆறாவதுலேருந்து பத்தாவது படிக்கிற வரைக்கும் வந்து டெய்லி ஒரு அண்ணா வந்து சைக்கிளில் வந்து டீ கொண்டு வருவார். அது வந்து வெறும் அஞ்சு ரூபா தான் இருக்கும் அந்த டீ. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு மசாலா chai ரெடி. நீங்களும் வீட்டில் என்ஜாய் பண்ணுங்கள்.